வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? தந்தி டிவிக்கு பிரதமர் modi அவர்கள் நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. ஜேர்னலிஸ்ட் ஹரிஹரன், ஜேர்னலிஸ்ட் அசோக வர்ஷினி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பிரைம் மினிஸ்டர்கிட்ட கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு 8 மணிக்கு வந்து அந்த நேர்காணலை எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்னு தந்தி டிவி சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரோமோ வந்த உடனே பாஜகவினருக்கு பெரிய அப்செட்டு. ஏன் அப்படின்னா எவ்வளவோ சேனல் இருக்காங்க, எல்லா சேனலையும் விட்டுட்டு அக்மார்க்கு திராவிட கட்சிகளுடைய சொம்பு, திராவிட கட்சிகளுடைய ஆதரவு மீடியாவான தந்தி டிவிக்கு ஏன் வந்து பிரைம் மினிஸ்டர் நேர்காணல் வந்து கொடுத்தாரு? அதுலேயும் அசோகவர்ஷினி அவர்கள் கூட வந்து பரவாயில்ல, ஓரளவு நியூட்ரலாக இருப்பாங்க. இந்த ஹரிஹரன்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, அவரெல்லாம் அக்மாருக்கு திராவிட கட்சியுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜகவினர் பதிவுகளை வந்து போடுறாங்க. ஒரு செட் ஆஃப் பாஜகவினர் இப்படி சொல்றாங்க, இன்னொரு செட் ஆஃப் பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பரவாயில்ல அவனுடைய வீட்டுக்கே போய் அவனையே செய்கிற மாதிரி தந்தி டிவிக்கு போய் தந்தி டிவி எந்த கொஸ்டினை வேணா கேட்கட்டும், கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் இன்டர்வியூ modi கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடியெல்லாம் அவர் வந்து குஜராத்துடைய சிஎம்மாக இருக்கும்போது அக்ரஸிவாக எவ்வளவு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட அதே மாதிரியான இன்டர்வியூவாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர், சில பாஜகவினர் நம்பிக்கை வந்து தெரிவிக்கிறாங்க. இதில் வந்து அந்த ப்ரோமோவில் நிறைய கேள்விகளை வந்து கேட்குறாங்க மாறி மாறி. ஹரிஹரனும் அசோகவர்ஷினியும் கேட்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையுடைய லீடர்ஷிப்பில் பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிற கேள்வி. ரெண்டாவது, இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாண்ட்ஸ் குறித்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. மூணாவது, மத்திய அரசாங்கத்துடைய அந்த சிபிஐ, அமலாக்கத்துறை இதெல்லாம் வந்து பயன்படுத்தி எதிர்கட்சிகள் மீது நீங்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க, எதிர்கட்சிகளை ஒடுக்கிறதுக்காகவே இதெல்லாம் வந்து ஏஜென்சியாக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கே அப்படின்னு இந்த ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அடுத்தது, modi அவர்கள்ட்ட ஹரிஹரன் வந்து சொல்றாரு, இந்த வாட்டி 400க்கு மேலே எடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்றீங்க, பாஜக ஜெயிக்குன்னு சொல்றீங்க, இது டூ மச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஹரன் வந்து கேள்வி எழுப்புறாரு. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரியான கேள்வியை ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து கேட்டு உங்களுக்கு டூ மச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்க தைரியம் இருக்கா அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணலை வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பார்ட்டி என்ன அப்படின்னு வந்து கேட்க வேண்டியது, இல்லை நீங்கள் வந்து இத்தனை வருடமாக அரசியல் ஃபேமிலியாக இருக்கீங்க, பொழுதுபோக்குக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்க வேண்டியது, இங்கே ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான கொஸ்டின்ஸை வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்குறீங்க. ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் பாருங்க. ஆனால் modi, அண்ணாமலை இவங்க கிட்ட மட்டும் பொருளாதாரம், புவியியல், ஸோ இது மாதிரி ஜாகிரபி, இது மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் கேள்விகளை வந்து எழுப்புறீங்க. இதே நேர்மை, இதே மாதிரியான ஒரு அக்ரஸிவை அந்த பக்கட்டும் காட்டுங்க, திராவிட கட்சிகள்ட்டையும் காட்டுங்க அப்படிங்கிறது பாஜகவினருடைய டிமாண்டாக இருக்குது. எப்படியோ இன்னைக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தந்தி டிவி சமீபத்தில் தான் அந்த வாக்குக்கு வந்து அண்ணாமலை பணம் கொடுத்துட்டாரு, ஆரத்தி எடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு ஃபேக்கான வீடியோ வந்து பரவுனுச்சு. தந்தி டிவி அதை வந்து கிராஸ் செக் பண்ணி ஆய்வு நடத்தி இல்லை அது ஒரு ஃபேக்கான வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதெல்லாம் சொல்லவே இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைப்பு ஆரத்தியால் வந்த வினை, அண்ணாமலைக்கு சிக்கல், கலெக்டர் அதிரடி உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தலைப்பு போட்டு செய்திகளை வந்து ரிலீஸ் பண்ணுறது. இதனால தான் சொன்னோம் தந்தி டிவி நம்பகத்தன்மை வாய்ந்த டிவி கிடையாது, அவங்க நியூட்ரலான சேனல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதனால தான் பாஜகவினர் சொல்றாங்க. என்னுடைய தனிப்பட்ட விருப்பமே தந்தி டிவிக்கு பிரைம் மினிஸ்டர் கொடுத்துருக்க கூடாது. மேபி தமிழகத்தில் எல்லா சேனலும் அப்படி தான் இருக்காங்க. ஓரளவு பாலிமர் வந்து பரவாயில்ல, அதனால பாலிமர் செய்திகளுக்கு பிரைம் மினிஸ்டர் நேர்காணலை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். சரி, ஓகே, இன்னைக்கு 8 மணிக்கு பிரதமருடைய நேர்காணல் ஒளிபரப்பாகுது அப்படிங்கிறத சொல்லிட்டு செகண்ட் டாபிக் வந்து போகலாம். செகண்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? இன்னைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்படுறோம். அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னம் வந்து ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்கள் களமிறங்குறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஓபிஎஸ் அவர்களுக்கு முழுமையான ஒரு ஆதரவை வந்து தெரிவிக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற பல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர்லேயே 4 பேர், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் அவர் இல்லாமல் 4 பேரை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து களமிறக்கியிருக்காங்க. அதே ராமநாதபுரம் தொகுதியில் மொத்தம் 5 ஓபிஎஸ்கள் வந்து போட்டிடுறாங்க. எதுக்காக? வாக்காளர்களை குழப்பறதுக்காக தான். திராவிட கட்சிகளுடைய யுக்தி அரசியல் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அதனால ஏகப்பட்ட குடைச்சல் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வழங்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் மிக தீவிரமான கேம்பெயினை வந்து பண்ணிக்கிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, பலாப்பழம் சின்னம் வந்து ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெறுவாரா இல்லையா? உங்களுடைய கணிப்பு என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ திமுக மற்றும் பாஜக இடையே பெரிய டிபேட்டுங்க. என்ன டிபேட்டு அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேம்பெயின்ல வந்து தமிழகத்தில் பாஜக வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன விமர்சனம் அப்படின்னா, உளவுத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய உளவுத்துறை, அவங்க ஆய்வுகளை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை வந்து modi கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வருவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் மட்டும் பெருசாக ஜெயிக்க முடியாது பாஜகனால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. இப்போ இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் விஷயத்துக்கு பிறகு வட மாநிலத்திலையும் பாஜகனால ஜெயிக்க முடியாது அப்படின்னு உளவுத்துறை வந்து ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்களா. அந்த ரிப்போர்ட்டை படித்ததுலேருந்து modi அவர்கள் வந்து பெரிய ஒரு பயத்தில் இருக்காரு. அதனால தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் யாரு ஜார்க்கண்டுடைய சிஎம் ஹேமந்த் சோரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவரையும் வந்து கைது பண்ணாங்க, பாஜக வந்து கைது பண்ணாங்க. இந்த வாட்டி இந்திய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. உடனே பாஜக இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.